ஜிக்ருக்ஷு, ஜிக்ருக்ஷு என்றால் கிரகிக்க விரும்புபவர் என்ற அர்த்தம். அதை எடுத்து வருவதற்கு விரும்பினார் கருடன். அது எடுத்து வருவது எவ்வளவு கஷ்டமானாலும் தன்னுடைய பராக்கிரமத்திலே அவருக்கு நம்பிக்கை இருந்தபடியினாலே சரி கொண்டு வந்து கொடுத்து விடுவோம், அம்மாவை அடிமையிலிருந்து விடுவிப்பது முக்கியம் என்று. என்ன சொல்கிறார் கருடன்? நான் அமிர்தம் கொண்டு வரப்போகிறேன் என்று அம்மாவிடம் சொல்லிவிட்டார், புறப்பட்டார். அப்பொழுது நடந்ததுதான் இந்த ரக்ஷா என்கிற சொத்தி. வினதையானவள் தன் புத்திரனான கருடனுக்கு என்னென்ன பண்ணினாள் என்றால், ஒன்றை கொடுத்தாள், ஒன்றை விடுத்தாள், ஒன்றை கட்டினாள், ஒன்றை காட்டினாள். இந்த நாளும் பண்ணி காப்பு பண்ணினாள் என்று இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. திசந்தியா பிரேஷயந்தியா ஆபத்ந்தியா நிர்திசந்தியா என்று 4 பதங்கள் இருக்கின்றன இந்த ஸ்லோகத்திலே வினத்தையை குறிப்பிடுவதற்கு. வினத்தையா என்பதற்கு விசேஷமாக அதை தமிழ் படுத்தினோமானால் கொடுத்தாள், விடுத்தாள், கட்டினாள், காட்டினாள் என்றாகிறது. எதை கொடுத்தாள்? சம்வித் சஸ்திரம் திசந்தியா, புத்தி என்கிற ஆயுதத்தை கொடுத்தாள். எதை விடுத்தாள்? விடுத்தாள் என்றால் அனுப்பினாள். எதை அனுப்பினாள் என்றால் விஜய சமூராசிஷ பிரேஷயந்தியா, ஆசீர்வாதங்களை படைகளாக அவனோடு கூட அனுப்பினாள். எதை கட்டினாள்? தனு ஆபத்னந்தியா தனுத்ரம் சுச்சரிதம், நல்லொழுக்கம் என்கிற கவசத்தை அவனுக்கு அணிவித்து பூட்டினாள். எதை காட்டினாள்? அசனம் பக்கணம் நிர்திஷந்தியா, போகிற வழியிலே கொலைக்காரர்களான படுபாவிகள் எல்லாம் இருக்கிறார்கள், அவர்களை நீ கொன்று தீர்த்து தின்றுவிடு என்று சொன்னாள். அந்த இடத்தை காட்டினாள். இப்படியெல்லாம் பண்ணி காப்பு பண்ணினாள். கிளுப்த ரக்ஷா விசேஷ, அவனுக்கு ரக்ஷா என்பதை பண்ண வேண்டிய சடங்குப்படி அது ஒரு சடங்கு போல பண்ணினாள் தினத்தை என்று.